الرحمن الرحيم. عن أبي ذر رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: ألا أخبركم أحب الكلام إلى الله؟ قالوا: بلى يا رسول الله. قال النبي صلى الله عليه وسلم: أحب الكلام إلى الله تعالى سبحان الله وبحمده. அல்லாஹ் நல்லடியார்களே, சில கலிமாக்கள், சில வார்த்தைகள் வலிமை பொருந்தியதாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை அப்படி உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையில அதை தொடர்படியாக செய்கின்ற பொழுது உலகிலும் அதனுடைய நன்மைகள் பிரதிபலிக்கும், மறுமையிலும் பிரதிபலிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில கேட்டாங்க, அல்லாஹ்விற்கு பிடித்தமான சொல் எதுன்னு சொல்லட்டுமா? கலிமான்னு சொன்னாங்க, கலாம்னு சொன்னாங்க. அஹப்புல் கலாம் இலல்லாஹ், அல்லாஹ் பிடித்தமான சொல் எதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? சஹாபாக்கள் சொன்னாங்க, பலா யார சொல்றா, சொல்லிக் கொடுங்க. சொன்ன பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அஹப்புல் கலாம் இலல்லாஹி தஆலா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான சொல் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி. இந்த ஒரு துண்டை மட்டும் தான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி, அல்லாஹ் பிடித்தமான ஒரு சொல். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விஷயம் ரெண்டு சொல் இருக்கு. ஒன்று கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், அதுவும் வலிமை பொருந்தியது. இன்னொன்று தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி, அது வந்து ஏகத்துவத்தை சொல்றது. அவன் ஒருத்தன் மட்டும்தான் இறைவன், அல்லாஹ் அவ்வளவு பிரியப்படுவான். ரெண்டாவது சுப்ஹானல்லாஹ்ங்கிறது அவனை பரிசுத்தப்படுத்துவது. நம்முடைய கற்பனையில என்னென்னலாம் ஒரு அழுக்கான விஷயங்கள்லாம் நினைக்கிறோமோ அனைத்தை விட்டும் அப்பாற்பட்டவன் பரிசுத்தமானவன். ரெண்டையும் சொல்லும் பொழுது அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுவான். இந்த சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி இதனுடைய சிறப்பு சஹாபாக்கள் சொல்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மகனாருக்கு சொன்ன உபதேசத்தை சொன்னாங்க. ரொம்ப கவனமா கேட்டா நல்லா இருக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த சாலிஹான ரெண்டு பிள்ளைகளுக்கு, ஒரு மகன் இருந்தால் வழிகேட்டு போனவன், சாலிஹான இரு பிள்ளைகளுக்கு ஒரு நசீஹத் உபதேசம் செஞ்சாங்க. சொன்னாங்க, இரண்டு விஷயங்களை தவிர்த்து கொண்டு அப்படின்னா, இரண்டு விஷயங்களை தவிர்த்து கொண்டு சொல்லிட்டு சொன்னாங்க. முதலாவது விஷயம் அல்லாஹ் இணை வைத்தல், ரெண்டாவது பெருமை அடித்தல். ரெண்டையும் தூரமாக்கிறது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. பெருமை அடித்தல், ஷைத்தான் பெருமையில இருந்தா முதல் பாவமே துவங்குச்சு. அந்த ரெண்டையும் தூரமாக்கிற அப்படின்னா, இரண்டு விஷயங்களை பற்றி பிடித்துக் கொள்ள அப்படின்னா, ரெண்டு விஷயங்களை எதை பிடிக்கணும்? குணத்தை பத்தி சொல்ல போறாங்கன்னு பார்த்தா ரெண்டு அற்புதமான விஷயங்களை சொன்னாங்க. முதல் விஷயம் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை பற்றி பிடித்துக் கொள் சொல்லிட்டு சொன்னாங்க. வானங்கள் பூமி அனைத்தையும் ஒரு தட்டிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை ஒரு தட்டில் வைத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த தட்டு கனத்தால் தாழ்ந்து விடும், மிகைத்து விடும் அப்படின்னா. இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, அதே லா இலாஹ இல்லல்லாஹ் வானங்கள் பூமி அனைத்தையும் ஒரு வளையமாக்கி அந்த வளையத்தில் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை வைத்தால் அந்த வளையம் அப்படியே வளைந்து போய்விடும் அப்படின்னா. லா இலாஹ வானங்கள் பூமி எவ்வளவு பலமா இருக்குமோ அதை கொண்டு ஒரு வளையம், அந்த வளையத்தில் இந்த களிமா வச்சா அது வளைஞ்சு போயிடும் அப்படின்னா.
அடுத்து சொன்னாங்க, நீ பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டிய இரண்டாவது விஷயம் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அப்போ நபிமார்கள் காலத்திலிருந்தே இந்த சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி ஒரு பெரும் இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத வழங்கலாம் சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்பது மனிதன் அல்லாத வானங்கள் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களுடைய தொழுகை அப்படின்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், குல்லுன் அது அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹா. வானத்து பூமி இருக்கு மனிதன் நீ மட்டும் தான் தொழுகிறன்னு நினைச்சுக்காத. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நீ மட்டும்தான் என்ன தொழுகிறன்னு நினைச்சுக்காத. வானங்கள் பூமியில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் என்னை தொழுவது என்ன தஸ்பீஹ் செய்யுங்கிறான். குர்ஆனுடைய வார்த்தை, குல்லுன் அது அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹா. எல்லா பொருட்களுக்கும் தொழ தெரியும், தஸ்பீஹ் செய்ய தெரியும். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எல்லா வஸ்துக்களும் செய்யக்கூடிய தொழுகை இந்த சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அப்ப நம்ம அல்லாத வஸ்துக்கள் செய்யக்கூடிய தொழுகையை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்னா சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கிற அற்புதமான சொல்லில் அடங்கியிருக்கு. இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, இந்த சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கிற வார்த்தையின் பரக்கத்தால் தான் அல்லாஹ் வானங்கள் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் ரிஸ்கை தருகிறான் அப்படின்னு, உணவு தர்றான் அப்படின்னு. அப்ப அதையும் நம்ம தொடர்புடையா செய்கின்ற பொழுது வாழ்க்கையில் நாம் கற்பனை செய்ய முடியாத செழிப்புகளை கொண்டு வந்து சேரும். அல்லாஹ் ஜல்ல அற்புதமான இந்த சொல்லான வார்த்தையான சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்பதை வாழ்நாளில் கடைபிடித்து ஈருலகிலும் அதன் பயன்களை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் மனை மக்களுக்கும் நசீபாக்கி தருவானாக.